Friends, welcome back to Jayanthi tiny kitchen. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, Mango Ice cream எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். Mango, மைதா, சீனி, பால், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். மைதாவை வந்து கொஞ்சம் நம்ம பால் ஊற்றி கிண்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம பால் ஊற்றிக்கலாம். நல்லா திக்காக சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இப்போ நல்லா பால் சூடு வந்துட்டு இப்போ நம்ம மைதாவை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி செஞ்சுருக்கிறது இதில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கோங்க. இப்போ சீனி போட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா மாம்பழத்தை ஜூஸி மாட்டம் நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இது நல்லா ஆற ஆற விடலாம்.
இந்த மாதிரி மாம்பழத்தை நல்லா அரைச்சி எடுத்துங்க. இதை நல்லா 5 நிமிஷம் ஆற விடுங்க. நம்ம மாம்பழத்தை அரைச்சிருக்கிறதுலே இந்த ஆற விட்டுருக்கிறதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இதை நல்லா இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. நம்ம வேற ஒரு கிண்ணத்தில் இதை ஊற்றி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இப்போ நம்ம 3 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். சூப்பராக நல்லா மிக்சியில் போட்டு அடித்தாச்சு. இதை நம்ம ஒரு நைட் முழுக்க வைக்கணும்.
மாம்பழம் ஐஸ்கிரீம் ரெடி ஆகிட்டு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.